ஒரு ஒரு நாளும் ஒரு சின்ன பிட்டு கற்றுப்பேன். அது பேஷண்ட் கிட்டேருந்து கற்றுப்பேன். ஏதாவது சீனியர்ஸாக நல்ல ஹெல்த்தி பேஷண்ட்ஸ், சீனியர் பேஷண்ட்ஸ் வருவாங்க, அவங்க கிட்ட எப்படிப்பா இப்படி நல்லா வாழுறாங்க இவங்கெல்லாம். இந்த விஷயம் தான் ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய நல்ல மருத்துவனுடைய அறிகுறி நான் நினைப்பேன். நல்லா பெரிய ஆன்டிபயோட்டிக் எழுதிட்டு பெரிய சர்ஜரி பண்ணிட்டேன்றதை விட எப்படி நீ அந்த பேஷண்ட்டோட ஃபேமிலியும் அந்த பேஷண்ட்டையும் அப்ரோச் பண்ண, எவ்வளோ பாசிட்டிவாக இருந்த, அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு ninety five ninety six K G போயிட்டு ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் என்னுடைய ஹெச்பிஏ ஒன் சி, அதாவது டயபிட்டிஸ் வந்து வந்தாச்சு. Cycling, running, yoga, gymming, swimming, you ask for it, playing shuttle எல்லாத்தையும் பண்ணியாச்சு. மூணு வேளை கண்டிப்பாக பசி சாப்பிட்ணும், டைமுக்கு சாப்பிட்ணுன்றதை தூக்கி குப்பத்தொட்டில் போட்டேன். நல்லா பசிச்சப்போ சாப்பிட்டேன். அப்போ மேக்ஸிமம் டூ டைம்ஸ் தான் சாப்பிட முடிஞ்சது. நான் மருத்துவர் doctor பாலாஜி ரவில்லா, வயசு நாற்பத்தெட்டு, பார்ன் திருப்பதி, ஆந்திர பிரதேஷ். நாலு வயசில் சென்னை வந்தேன். இங்கே தான் நம்ம ஸ்கூல்ஸில் தான் படித்தேன். Madras Christian College school, Madras medical college, நம்ம எம்எம்சியில் தான் under graduate M B B S ninety three ninety eight. அப்புறம் ரயில்வே hospital இல் சிஜி சீனியர் சர்ஜிக்கல் ட்ரைனிங் முடிச்சுட்டு two thousand one two thousand four Ramachandra medical college M S general surgery and laparoscopy trained. So laparoscopic and general surgeon, we have done a lot of work. அம்மா doctor தான், கைனகாலஜிஸ்ட். சென்னை நோபல் மருத்துவமனையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலேயே தொடங்கி தொடங்கிட்டாங்க. எனக்கு அப்படியே doctor தான் படிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. போத் மேக்ஸ் அண்ட் பயாலஜி எடுத்தேன். Always spoil for choice. Anna University biotechnology கிடச்சிது, எம்எம்சியும் கிடச்சிது. ஒரே டைலமா, பயோடெக்னாலஜி தான் எடுத்தேனே ஆக்சுவலாக. அப்புறம் அப்பா அம்மா அம்மா ரொம்ப என்னடா விட்டுருவியா விட்டுருவியான்னும் போது சரி இன்னும் ஒரு லாஸ்ட் ஒன் ஹவர் தான் இருக்குது அந்த கவுன்சிலிங்னா திரும்பி எடுத்துன்னு ஓடி வந்துட்டோம் பேப்பர்ஸ். அப்படி தாங்க உண்மையாக ஜாயின் பண்ணேன். மற்றவங்க மாதிரி நான் வந்து பயங்கரமாக விரும்பி ஜாயின் பண்ணலாம் சொல்ல முடியாது. விரும்புகிறோம் விரும்பலைன்றது எனக்கு தெரியலங்க. அப்பா அம்மா சொன்னாங்க நல்லா படிடான்னு படித்தோம், சின்சியராக படித்தோம். அவங்க வேலை செய்யறதை பார்த்தோம், அவங்க சின்சியரிட்டி பார்த்தோம், வளர்ந்தோம். So great inspirations are our parents இல்லையா? ஆனால் இந்த தொழில் பிடிக்குதா பிடிக்கலான்றதை விட கொஞ்சம் பயமாக இருக்கு இல்லைங்க எல்லாருக்குமே. அது உள்ளே போகிறதுக்கு ரத்தம்ன்றோம், நோயன்றோம், வலி, கஷ்டங்கள், இறப்பு, ஈஸியாக இந்த இந்த இதை விரும்பிட முடியாது. ஆனால் நிறைய பேர் அந்த ரோசி சைடை பார்க்குறீங்க, மரியாதை, அந்த அந்த ஒரு அங்கீகாரம் சொசைட்டியில். இம்மீடியட்டாக டாக்டர்னாவே அவங்க doctor காருக்கே வந்து டபுள் வலியாமே செகண்ட் ஹேண்ட் காருக்கு, அந்த அளவுக்கு டாக்டர்ஸ் மேலே மதிப்பு வச்சிருக்கீங்க. நாங்களாம் ஜென்டலாக இருப்போம், சாஃப்டாக இருப்போம். சரி, எனிவே எனக்கு பேசிக்காக ரொம்ப விளையாட பிடிக்கும், எல்லாருக்குமே விளையாட பிடிக்கும்னு நினைக்கிறேன். டான்ஸ் ஆட பிடிக்கும், எல்லாருக்குமே டான்ஸ் ஆட பிடிக்கும்னு நினைக்கிறேன். பட் நீங்களாக உங்களை கண்டிஷன் பண்ணிட்டு this is natural God's creation. அதுக்கப்புறம் நம்ம சப்ரஸ் பண்ணி அதை இன்ஹிபிட் பண்ணி அதை போஸ்ட்போன் பண்ணி மறந்துடுறோம். அந்த ஆஸ்பெக்ட் ஆஃப் லைஃபே மறந்துடுறோம். என் லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கடந்த கிட்டத்தட்ட என்னுடைய நைன்டி எயிட்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு வருஷம், கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷம் போயிடுச்சு. ஸோ அந்த வரைக்கும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன், சர்ஜரியும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன், என்னுடைய ஃபிசிஷியன்ஸ் ரோலையும் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் நான் வந்து இனிஷியலாக அப்படியே பயங்கரமாக கோல்டு மெடலிஸ்ட் மாதிரிலாம் பண்ணலைங்க. We I have learnt along the way. ஒரு ஒரு நாளும் ஒரு சின்ன பிட்டு கற்றுப்பேன். அது பேஷண்ட்கிட்டேருந்து கற்றுப்பேன். ஏதாவது சீனியர்ஸாக நல்ல ஹெல்த்தி பேஷண்ட்ஸ், சீனியர் பேஷண்ட்ஸ் வருவாங்க, அவங்ககிட்ட எப்படிப்பா இப்படி நல்லா வாழுறாங்க இவங்கெல்லாம், ஏதோ ஜுரத்துக்காக வந்திருப்பார், ஆனால் பார்த்தா சுகர் பிபி எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி எத்தனை ஆயிரக்கணக்கான ninety year old, eighty year old ladies and grandfathers and grandmothers கிட்டேருந்து நான் வாழ்க்கை முறையை கற்றுட்டு இருக்கேன். ப்ளஸ் என்னுடைய own colleagues, senior colleagues in every டிபார்ட்மெண்ட்டில் எவ்ரி டே ஒரு டிட்பிட், ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதை நான் போய் ம எழுதி வச்சுக்கிட்டு அதை போய் படிப்பேன். இப்படி தான் நான் வந்து வளர்ந்துருக்கேனே தவிர தியரி அண்ட் இம்ப்ராக்டிக்கலாக இருக்க மாட்டேன். எல்லாமே ப்ராக்டிக்கல் நாலேஜ். இந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ் தான் என்னுடைய க்ரோத்துக்கு ஏதுவாக இருந்திருக்கு. அண்ட் ஆல்வேஸ் பாசிட்டிவ். நிறைய பேர் எங்கள் சின்ன வயசில், ஏ அவன் இறக்க போகிறாரா, அவர் கேன்சரா, எப்படிடா டிக்ளேர் பண்ணணும்னு என்ன தான் அனுப்பிச்சு வைப்பாங்க. நான் போய் மனசால் மனசு விட்டு பேசுவேன் அவங்க ஃபேமிலி கிட்ட. கண்ணீர் தண்ணி வந்துடும், கண்ணில் தண்ணி வரும். ஆனால் they will accept it. அது எப்படி வருதுன்னு தெரியாதுங்க. ஜெனுவனாக போயிட்டு இப்போ எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்தால் நான் என்ன பேசுவேனோ, என்ன நினைப்பேனோ, it has to be shared in a very gentle beautiful way. அது இயற்கையாக வந்ததா, இல்லை இந்த தமிழ்நாட்டிலே tamil படித்ததுனால அழகாக அந்த மொழி வந்ததா, இல்லை அந்த மனசுலேருந்து ஆழமான ஒரு வலியும் இருந்து அதே சமயத்தில் ஒரு அன்பும் இருக்கும்போது வரக்கூடியதா தெரியாது. இந்த விஷயம் தான் ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய நல்ல மருத்துவனுடைய அறிகுறி நான் நினைப்பேன். நல்லா பெரிய ஆன்டிபயோட்டிக் எழுதிட்டேன், பெரிய சர்ஜரி பண்ணிட்டேன்றதை விட எப்படி நீ அந்த பேஷண்ட்டோட ஃபேமிலியும் அந்த பேஷண்ட்டை அப்ரோச் பண்ண, எவ்வளோ பாசிட்டிவாக இருந்த, அவங்க வந்து எவ்வளோ துக்கத்தில் இருந்திருந்தாலும் எவ்வளோ டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் இருந்தாலும் ஆக்சுவலாக நீ இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. டாக்டராக வந்து நம்ம தான் ஏதோ நினச்சிட்டு இருக்கான், கடவுள் கடவுள் கடவுள்னுவான். நீ ஆக்சுவலாக கடவுள் கிடையாது, நீ ஒரு கடவுளுடைய ஆயுதம், ஒரு மெக்கானிக் அப்படின்றது நான் உணர்ந்தா கூட சில இடத்துல கடவுளாக ப்ளே பண்ண வேண்டியது இருக்கும். அது ப்ரெஷராக கூட கொடுப்பாங்க நமக்கு. பட் அதுக்கு தான் மனித நேயம். அந்த மனித நேயம் தான் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸாக வளர்ந்தது. அதில் வந்த ஏதோ ஒரு சக்ஸஸ் தான் இன்னைக்கு doctor பாலாஜி ரவில்லா அப்படின்னு நான் சென்னை மருத்துவமனையில், நோபல் மருத்துவமனையில் வாழ்ந்துட்டுருக்கேன். நான் வந்து டிப்பிக்கல் மனிதன் தானே, நானும் உங்கள் மாதிரி தானே. வேலை செய்கிறேன் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு நல்லா மூணு வேலை நாலு வேலை அப்பப்போ எனக்கு gift gift chocolate ice cream நிறைய வரும். கிஃப்ட்டு குறைச்சலே கிடையாது இல்லையா, நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணுறோம்னா. அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு ninety five ninety six K G போயிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் என்னுடைய ஹெச்பிஏ ஒன் சி, அதாவது டயபெட்டிஸ் வந்து வந்தாச்சு. மற்ற எல்லாம் ஒத்துக்கிட்டேன். கால் வலிச்சது ஒத்துக்கிட்டேன், முட்டி வலிச்சது ஒத்துக்கிட்டேன், ஷோல்டரை வலிச்சது ஒத்துக்கிட்டேன், டயர்டானது ஒத்துக்கிட்டேன், அடிக்கடி இருமல் சளி வர்றது ஒத்துக்கிட்டேன். ஆனால் டயபெட்டிஸ்னு ஒன்று ஆரம்பிக்கும் போது ஒரு நிமிஷம் யோசித்தேன், யார் doctor பாலாஜி, இருபது வயசில் நான் எப்படி இருந்தேன், என்ன மாதிரி ஒரு விளையாட்டு வீரன்னு சொல்ல முடியாது, எந்த விளையாட்டுமே சூப்பராக ஆடுவோம், காம்படிட்டிவாக இருப்போம், நல்லா ஏ ஓடுவோம், ஏறுவோம், இறங்குவோம். இது வந்தால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியுது. அப்போ வந்து மனசு ஒத்துக்கல, டக்குன்னு நிறுத்தணும். அதனால கொரோனாவும் வந்தது கரெக்டாக கொஞ்ச நாள் கழிச்சு. ஸோ கொஞ்சம் டைம் இருந்தது எங்களுக்கு யோசிக்கிறதுக்கு. எல்லாரும் வீட்டில் உட்காந்து மூணு வேளை லாக்டவுன் சொல்லிட்டு சாப்பிட்ற நேரத்தில் நான் வெளியே ஓட ஆரம்பித்தேன். ஓட முடியலங்க, என்னாலாம் ஓட ஓடினா கால் வலிச்சது. எனக்கு டயபெட்டிஸ் ப்ரோக்ரஸ் ஆகக்கூடாது அப்படின்னு அப்படியே கட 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 கடன்னு ninety three ninety four ninety ஃபைவ்லேருந்து எயிட்டி எயிட்டி ஒனுக்கு வந்தாச்சு. Cycling, running, yoga, gymming, swimming, you ask for it, playing shuttle எல்லாத்தையும் பண்ணியாச்சு. டைம் இருந்தது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக காம்னஸ், ஸ்பிரிச்சுவாலிட்டியும் வந்தாச்சு கூடயே. ப்ராக்டிக்கலாக இந்த இந்த லைஃப்பை பார்க்க ஆரம்பித்தேன். முதுகு வலி வந்தால் மாத்திரை போடுறது, முட்டி வலி வந்தால் ஊசி போடுறது, வயிற்று வலி வந்தால் உடனே ஆன்டிபயோட்டிக் கொடுக்கறதுல அந்த பழத்துலேருந்து வெளியே வந்தாச்சு. ப்ராக்டிக்கலாக பார்த்தேன். உடனே அடிக்கடி நோய் விடுற எனக்கே தொண்டை வலி, மூக்கு வலி, இது சைல சைனஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் ஆகிறத பார்த்தேன். மிராக்கிள்ஸ் ஹேப்பன்டுங்க. கீழே படுத்தேன் தரையில், ரொம்ப நாள் முதுகு லம்பாகோ ஸ்பாசம் எல்லாம் ஒரு ஆறு மாதத்தில் கழண்டு போச்சு. தலைக்காணி எடுத்து பெட்ஷீட்டை வச்சு படுத்தேன். ரொம்ப நாளாக இந்த ஷோல்டர் பெயின், இந்த பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் லெஃப்ட் ஹேண்டில், அதெல்லாம் திருப்பி வந்துடுச்சு. ஏன்னா சர்வைக்கல் ஸ்பான்லோசிஸ் போல இருக்குது. உணவை வந்து மூணு வேளை கண்டிப்பாக பசி சாப்பிட்ணும், டைமுக்கு சாப்பிட்ணுன்றதை தூக்கி குப்பத்தொட்டில் போட்டேன். நல்லா பசிச்சப்போ சாப்பிட்டேன். அப்போ மேக்ஸிமம் டூ டைம்ஸ் தான் சாப்பிட முடிஞ்சது. வயிறு நிரம்ப சாப்பிட்ணும், அப்போ தான் ஸ்ட்ரென்த் ஆனாங்க. பொய்ன்னு புரிய வந்துச்சு. இது ரொம்ப யோசிக்க வேணாம், நீங்கள் நல்லா வாழவங்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. மைண்டு ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அது பாட்டுக்கு நொந்து நூலாகிட்டு இருக்கும். இது இது நல்லா ஆயிடுச்சுன்னா அதை எடுத்துக்கும். ஸோ மைண்டை காம் பண்ண ஆரம்பித்தோம் மெடிடேஷனில். கொஞ்சம் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் டிவோஷன் டு காடும் ஹெல்ப் பண்ணிடுச்சு என்ன. ஏன்னா எல்லாம் அவன் செயல் அவன் செயல்னுவாங்க. அப்போ நான் என்ன செஞ்சேன்? நான் ஒன்றும் செய்யலை. அதுதான் எல்லாத்தையும் சொல்கிறேன், நீங்கள் தான் காடு காடுன்றீங்க. இது மெக்கானிக், காட் is there, என்ன யூஸ் பண்ணிக்கிறாரு அப்படின்ற ரியாலிட்டியை எப்படி புரிய வைக்கணும்? புரியுது. இந்த தொழில் இருக்கிறதுனால எங்களுக்கு கிளியராகவே புரியுது. ஸோ இப்படிப்பட்ட பல்வேறு எக்ஸ்பீரியன்சஸில் தான் இன்றைக்கி நான் செதுக்கப்பட்ட ஒரு சிலை. ஆனால் மற்றவங்களை பார்க்கும்போது ஏன் இந்த சிலை என்ன செதுக்கிற மாதிரி ஏன் கடவுள் மற்றவங்க செதுக்க மாட்டுறாரு? உங்களுக்கும் அதே எக்ஸ்பீரியன்ஸ் தானே. கண்ணில் திறந்து நம்ம பார்க்குறோமே, ரோட்டில் என்ன நடக்குது, வீட்டில் என்ன நடக்குது, ஜென்ரலாக இந்த சொசைட்டி எங்கே போயிட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் நான் இல்லைங்க, ஜெனட்டிக்ஸ். எங்கள் அம்மா அப்படி இருந்தாங்க, நான் இப்படி ஆகிட்டேன். எங்கள் அப்பா அப்படி ஆகிட்டார், இப்படி ஆகிட்டேன். அவங்களும் நல்லா இருந்தாங்கன்னா எங்கள் அங்கிள் அப்படி இருந்தால் நான் இப்படி ஆகிட்டேன். எல்லாம் நல்லா இருந்தால் எங்கள் பாட்டி இப்படி இருந்தால் நான் இப்படி ஆகிட்டேன். எல்லாத்தையுமே இன்னொரு மேலே போட்டுறது. சிசேரனால் இப்படி ஆகிட்டேன், தைராய்டுனால் இப்படி ஆகிட்டேன், சுகர்னால் இப்படி ஆகிட்டேன். எதுவுமே உண்மை கிடையாது. நீ உன்னை பார்த்துக்கல. நான் எப்படி தெரியும் எப்படி தெரியும் எப்படி தெரியும்னு கிடையாது. குழந்தைய பாரு தெரியுது. அஞ்சாறு வயசுல குழந்தைய பாரு, அது எப்படி குதிக்குது, டான்ஸ் ஆடுது. எங்கே போச்சு உன்னுடைய டான்ஸ், உன்னுடைய ஜோஷ் எங்கே போச்சு? தண்ணி அடிச்சா மட்டும் தான் வருது, ஸ்மோக் பண்ணால் மட்டும் தான் வருது, பிரியாணி சாப்பிட்டா மட்டும் தான் வருதுன்னு நீ கண்டிஷன் பண்ணி வச்சிருக்க. அதுதான் பெரிய விஷயம். அதுதான் வந்து உன்னோட ஜோ, அதுதான் ultimate success of your life. No. தெருநாய் பார்க்கும்போது தெரியுதுங்க நிறைய விஷயம். தெருநாய்க்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் வீட்டு நாய்க்கு இருக்காது. சண்டை போட வச்சிங்கன்னா உங்க மூணு வேளை சோடு போட்டால் தெரு வீட்டு நாய் ஓடிடும் எங்கேயாவது. So like that, power and strength is not about being this way that way. Power and strength is about delivering it every day. உங்கள் நினச்சதை நினச்ச மாதிரி காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் டெலிவர் பண்ண முடிஞ்சால் அதுதான். அடுத்தது எட்டு ஹவர் தூங்கணும், பத்து ஹவர் தூங்கணும், ரொம்ப ரெஸ்ட் இம்பார்ட்டன்ட், அதெல்லாம் கிடையாது. மென்டல் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. You are wasting mental energy on many things. So அதை வேஸ்ட் பண்ணாமல் தேவையான ஃபோல்டர்ஸில் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா உலகம் உன் காலடியில், நீ என்ன நினச்சாலும் நடக்கும். The biggest thing in all this thing is devotion. எனக்கு வரலைங்க அப்படின்னுவாங்க. கல்யாணம் பண்ண புதுசுலேயே உங்கள் உங்கள் ஒய்ஃபோட ஹஸ்பண்டோட லவ் வந்துச்சான்னு. It takes time, you have to put in the effort. ஏன் எனக்கு நேச்சுரலாக வரல? நேச்சுரலாக இருந்ததுங்க. This world has condition you to forget it. So many material disturbances. Travel பண்ணுறீங்க, ஒரு நாள் ஃபுல்லாக ஏர்போர்ட்டில் இருக்கீங்க, அப்போ தான் சாப்பிட்டு போயிருப்பீங்க. ஆனால் அங்கே போன உடனே நல்லா மணக்க மணக்க ஒரு ஒரு காஸ்டா காஃபி பார்த்தீங்கன்னா அதை குடிக்கணும்னு தோணுது. சரி, ஏன்டா இதுவே எக்ஸஸ் நினச்சிட்டு கம்முன்னு உட்காந்துறீங்க, இப்போ ஃப்ளைட் லேட் ஆகுது. அப்படி பார்த்தா அங்கே மோமோ அதை ஒன்று வாங்கி சாப்பிட்றீங்க, தேவையே கிடையாது அங்கே. ஆனால் கண்ணு பறிக்குது, அப்புறம் ரிக்ரெட் பண்ணுறீங்க. அதே தான் ஸ்மோக்கரும் ஆல்கஹாலிக்கும் பண்ணுறீங்க. ஸோ ஏன் இதெல்லாம் நடக்குது? ஏன்னா அவ்வளோ தூரம் conditioning. This world is a maya, உங்களை அட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்குது. அவன் அவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கான். நீ தான் உன்னையே புரிஞ்சு கொள்ளணும். நான் யார், நான் எதுக்கு இங்கே வந்திருக்கேன், என் லைஃப் ஸ்பேன் என்ன, குறுகிய காலம் தான் இருக்க போகிறோம். வயசாகும் போது தான் நிம்மதியாக வாழணும். அதுதான் உண்மையான ரிச்னஸ். நீ பணக்காரன் சொல்கிறதுக்கு உன் காசு காரு கிடையாது, உன் காலும் உன் ஹார்ட்டும் உன் பிரெயினும் தான் முக்கியம். கடைசியில் அந்த கடைசி பத்து பத்து இருபது வருஷத்தை உனக்கு யாராலையுமே திரும்பி கொடுக்க முடியாது. எந்த மருந்து, சர்ஜரி, டிரான்ஸ்பிளான்ட் எதுவுமே கொடுக்க முடியாது. So please be beware. அந்த பத்து டிப் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு பெட்டு, மெமரி ஃபோம் எல்லாம் கிடையாது. தரை, hard beds or floor is the best way to sleep. No pillow can help your neck. Pillowless or very small bed sheets are very useful for your neck to go back and solve the neck and back issues. இதுக்கே உங்களுக்கு நிறைய உங்கள் மொபிலிட்டி, உங்கள் நீ ஜாயின்ட்ஸு, உங்கள் ஆர்ம்ஸ் எல்லாம் பவர் வந்துடும். அடுத்தது இந்த டைமுக்கு சாப்பிட்ணுன்னு பிக் மித்துங்க. பசி பயங்கரமாக எடுக்கணும், அப்புறம் சாப்பிடணும். ஆனால் பசி விட்டுட்டோன்னா எரியுதுன்றீங்களே, ஏன்னா நீங்கள் வந்து விரக்தியோட விட்டுட்டு இருக்கீங்க. பக்தியோட விட்டுருந்தீங்கன்னா எரியாது. ஸோ இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங், இது நம்ம பாரம்பரியத்தில் அது பெரிய விஷயமா ஃபாஸ்டிங் பெரிய பேசப்பட்டிருக்கு. Fasting is the best anti ageing, வயசாகாமல் தடுக்குது. Is the best anti cancer, உங்களுக்கு கேன்சர் வர வேண்டியது எழுதி வச்சிருந்தாலும் வராது. And is the best devotion, பசியில தான் கடவுள் தெரிவார். இல்லைன்னா தூக்கம் தான் மந்தமாக இருக்கும், மைண்டு ஷார்ப்பாகவே இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய அந்த தூக்கம், மென்டலி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி மென்டலி மைண்டை காம் பண்ணிட்டு கொஞ்சம் மெடிடேட்டிவாக உட்காந்தா படுத்தாதான் உண்டு. இன்றைக்கி இருக்கிற ஃபோன் உலகத்தில் உங்களுடைய டிஸ்டர்பன்சஸில் எங்கே பண்ண போகிறீங்க? இதை விட்டா அந்த ஃபோல்டரு தேவையில்லாத சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் சுற்றிட்டு எங்ககிட்ட வந்து பயந்து பயந்து உங்களுடைய பயத்தெல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ணி அதில் வர பிளட் ப்ரெஷர், டயபிட்டிஸ் எல்லாம் தூக்கிடுது. ஸோ தயவு செய்து calm your mind half an hour before it. That is called meditation or vipassana or whatever it is, and then go to sleep. Mental எனர்ஜியை கன்சர்வ் பண்ணி போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹவர்ஸ் போதும். நோ, don't say இந்த புக்கில் நைன் ஹவர்ஸ் சொன்னாங்க, இந்த புக்கில் எயிட் ஹவர்ஸ் சொன்னாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி. தண்ணி நிறைய குடிக்கணும், நிறைய குடிக்கணும். நோ, தாகம் எடுத்தால் குடிக்கணும். நிறைய குடிச்சா ஹாஃப் ஹாஃப் அன் ஹவரில் வெளியே வந்துடும், கல்லெல்லாம் போயிடும். அதெல்லாம் கிடையாது. நிறைய குடிச்சவனும் கல் வந்துகிட்டு இருக்கு, குடிக்காதவனும் கல்லே காணும். So water should be taken in moderation, but should be available next you all the time to sip at least. And full stomach சாப்பிட்ணுன்னுவாங்க, கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. Always half stomach. பழகிட்டீங்களா மாற்றிக்கிங்க. ஏன்னா அந்த ஹேபிட் நிறைய பேர் மாட்டிகிட்டு இருக்கீங்க. சாப்பிட்டுட்டு டூ ஹவர்ஸ் படுக்கக்கூடாது. படுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரிஃப்ளெக்ஸ் ஆகுது. Whole world suffering from reflux. அது ரிஃப்ளெக்ஸ்ன்னு தெரியாமல் ஹார்ட் அட்டாக்கு, எனக்கு டிபி வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இருமல் வந்துகிட்டே இருக்கும், வரட்டு இருமல் அண்ட் நெஞ்செரிச்சல், நெஞ்சு அழுத்தல், நிறைய கஷ்டங்கள். So never sleep after food. Even even go and sliding bed, but you cannot go flat. அடுத்தது உங்களுடைய master health check is a big myth. உங்களால் ஒரு படி ஏற முடியல, மூச்சு வாங்குது, நைட்டில் அடிக்கடி யூரின் போகுது, ட்ராவல் பண்ணால் கால் வீங்குது. இந்த மூணு பாயிண்ட்டுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Are dangerous predecessors of something dangerous coming behind you. உங்கள் ஹார்ட் வீக் ஆகுது, லிவர் வீக் ஆகுது, உங்கள் கிட்னி வீக் ஆகுது, உங்கள் ஸ்பைன் வீக் ஆகுது. அதனால தான் இதெல்லாம் நடந்து இது ஏற்கனவே இருக்கிற இருக்கிற கொஞ்சம் தூக்கத்தையும் கெடுத்துருது. And your life is your hands. உங்கள் டெஸ்டினி உங்கள் கையில் தான் இருக்குது. அது ஜோஷியக்கார் என்ன சொன்னாலும் சரி, உங்களுடைய ஸ்டார்ஸ் என்ன சொன்னாலும் சரி, நம்பாதீங்க. எவ்ரி திங் உங்களுடைய ஹியூமன் will. இது எப்படி ஒரு டாக்டருக்கு தெரியும்னா, நான் பார்த்துருக்கேங்க. நீங்கள் ஒருத்தர் ரெண்டு பேரை பார்த்தீங்கன்னா நூறு பேரை பார்த்துருக்கேன். ஏன்னா human will to change cancer, human will to come out of diseases, I have seen that will and I have saluted those individuals and I I have tears of joy when I see these people and they have inspired me. நீங்கள்லாம் பார்த்துருந்தீங்கன்னா என்னோட பெரிய இன்ஸ்பயர் ஆகிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு அந்த பார்க்குற வாய்ப்பு கடவுள் இன்னும் கொடுக்கல போல் இருக்கு. So please follow the rules. இது காட்ஸ் ரூல்ஸ், என் ரூல்ஸ் கிடையாது. And stay healthy. All the best and happy new year twenty twenty four. Jai Hind and God bless.